Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். பௌர்ணமி நாளன்று தாலி கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். தாராளமாக வந்து பௌர்ணமி நாளன்று மாங்கல்ய கயிற்றை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். நாட்களை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த நாட்களில் வந்து மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது வந்து சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் வந்து மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வதற்கான நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது காலை 4:30 6 மணிக்குள்ளாக வந்து மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது கூடுதல் சிறப்பு. அடுத்து ஒரு வருடத்தில் 2 முறை மட்டுமே மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது உத்தமம். ஒவ்வொரு மாதமும் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வதற்கான காணொலிகளை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்குள்ளேயும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்து நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா, நாளை மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கலாமா, இல்லை வந்து வெட்டிங் டே வருது அப்போ வந்து மாங்கல்ய கயிற்றை வந்து மாற்றிக்கலாமா, நல்ல நாள் விசேஷம் வருது அப்போ வந்து மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணுங்க. நம்ம வந்து சொல்லிடுறோம். அதாவது உதாரணமாக ஜூன் மந்தில் இந்தந்த நாட்கள் வந்து நல்ல நாட்கள், வளர்பிறை, தசமி, பஞ்சமி இது போன்ற நாட்களாக வந்து தெரிவு செஞ்சு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிற நாட்கள் வந்து விசேஷ நாட்களாக இல்லாமல் இருக்கலாம். அதே போல் வந்து திங்கள், செவ்வாய், வியாழன் அது போன்ற நாட்களாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் தான் வந்து முடிவு செய்யணும். அத்தியாவசியமான காரணங்களுக்காக நீங்கள் மாங்கல்யத்தை மாற்றலாம். மற்றபடி நல்ல நாட்களுக்காக காத்திருந்து அந்த குறிப்பிட்ட நாளில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வதே சிறப்பு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.